காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவி அபிநேகா முருகக் கடவுளின் ஓவியத்தை மிக அழகாக வரைந்திருக்கிறார். அவரை நாம் வாழ்த்துவோம். மேலும் முருகனை பற்றி சில தகவல்களையும் அறிந்து கொள்வோம். முருகன் என்றால் அழகு என்று பொருள். முருகருக்கு சுப்பிரமணியன், கார்த்திகேயன், குமரன், கதிர்வேலன், செந்தில்நாதன் போன்ற பல்வேறு பெயர்கள் உண்டு. முருகனின் அருளால் இன்னல்கள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகனின் அறுபடை வீடுகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. அவை திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்றவை. முருகன் பிரணவத்தின் வடிவமாக கருதப்படுகிறார். முருகனை வழிபடுவதால் மும்மூர்த்திகளின் அருளும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. முருகன் பற்றிய தகவல்கள் அதர்வண வேதம், சதபத பிராமணம் போன்ற வேதங்களிலும் காணப்படுகின்றன. முருகன் வழிபாடு தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் சிறப்புற நடைபெறுகிறது. முருகனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்கள், ஆராதனைகள் பக்தர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருவதாக நம்பப்படுகிறது. முருகன் அழித்த 6 பகைவர்கள் ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்பர். கந்தர் சஷ்டி திருவிழா வேதியர், சைவர், முனிவர் ஆகிய பெருமக்கள் எல்லாரும் மகிழ்ந்து ஏற்று கொண்டாடி வரும் திருவிழா ஆகும். முருகன் பற்றிய பல செய்திகள் கோவிந்தையார் இலம்பகம், பதுமையார் இலம்பகம் ஆகிய இரண்டிலும் உள்ளன. நன்றி. மீண்டும் மற்றொரு ஓவியத்தோடு சந்திக்கலாம். அபிநேகாவுக்கு மிகுந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்துவோம்.